இஸ்ரவேல் ஜனங்கள் பாகாலை பின்பற்றி போகும் பொழுது எலியா தீர்க்கதரிசிக்கு ஒரே வைராக்கியம். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் தெரிந்து கொண்ட ஜனம், தேவனுடைய சுதந்திரம் என்று வேதம் சொல்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் யார் என்றால் தேவனுடைய சுதந்திரம் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். ஆனா இப்பொழுது பாகாலின் பின்னாடி பாகாலை தொழுது கொண்டு போறாங்க. ஆனா எலியா தீர்க்கதரிசி கொஞ்சம் கூட பொறுக்கல, தேவன் மேல இல்ல வைராக்கியத்துல வீம்புக்குன்னு வந்து நிக்கிறாப்புல, வீம்புக்குன்னு வந்து நிக்கிறாப்புல. ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க கேட்கிறாப்புல. நீ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? பாகால் பின்னாடி போயிட்டு இருக்க. யாரை கேட்கிறாப்புல? இஸ்ரவேல் ஜனங்களை கேட்கிறாப்புல. அவர் கேட்கிற பாருங்க, எலியா சகல ஜனத்தாண்டை வந்து நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள். எலியாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினவர் யாரு? தேவன், கர்த்தர். காடையை மன்னாவையும் கொடுத்தது யாரு? கர்த்தர். செங்கடலை பிளந்து வழிவிட்டது யாரு? கர்த்தர். யோர்தானை பிளந்து வழிவிட்டது யாரு? கர்த்தர். எரிகோவை பிளந்து வழிவிட்டது யாரு? கர்த்தர். அமலேக்கியரையும் பெலிஸ்தரையும் மோவாபியரையும் முறியடித்தது யாரு? கர்த்தர். சகல நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு இன்னமும் உனக்கு உண்மையான கர்த்தரை ஃபைண்ட் அவுட் பண்ண தெரியல, இன்னமும் உண்மையான தேவனை யாரு என்று உனக்கு புரிந்து கொள்ள தெரியல. அவருக்கு ஒரு கோபம், என்ன வைராக்கியம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இன்னமும் புரிந்து கொள்ள தெரியல. அதான் கேட்கிறாரு, இன்னும் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் சொல்றான். அவனுக்கு கோபம், வைராக்கியம், கர்த்தர் மேல இருக்கிற வைராக்கியம். அநேக பிள்ளைகளை நீ ரட்சிக்கப்பட்ட புதுசுல கர்த்தருக்காக எழும்பி நின்று எதையாவது செய்தனோ, ஆத்தும அறுவடையை செய்தனோ, எப்படியாவது இந்த பூமியில உயிர் இருக்கிற வரைக்கும் ஜனங்கள் மத்தியில சுவிசேஷத்தை கொண்டு செல்லணும். வைராக்கியம். எலியாவுக்கு இருந்த வைராக்கியம் இன்னைக்கு அநேக பிள்ளைகளுக்குள்ள இருக்கு. ஆமென். எப்படியாதிலும் இந்த பூமியில என் ஜீவன் போகணும், அது இயேசுக்காக தான் போகணும். அந்த வைராக்கியம், அந்த மட்டும் வைராக்கியம். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட புதுசுல நம்ம அதான் சொல்றோம். ஆண்டவருடைய அன்புக்குள்ள வந்த புதுசுல, நான் வாழ்ந்தாலும் இயேசுக்கு தான், செத்தாலும் இயேசுக்கு தான்டா, என் தகப்பனுக்கு தான் நான் வாழ்வேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. வைராக்கியம். எலியாவுக்கு அதே வைராக்கியம் தான். அவன் பார்க்கறான், என்னுடைய இனத்தையே மீட்டவர் யாரு? கர்த்தர். எகிப்திலிருந்து விடுவித்தவர் கர்த்தர். பார்வோன் கைக்கு விடுவித்தவர் கர்த்தர். அதனால அவன் ஒரு தீர்க்கதரிசியா நிக்கிறான். யாரை எத்தனை பேர் எதிர்த்து நிக்கிறான் தெரியுமா? பாகாலின் தீர்க்கதரிசிகள் 450 பேரை எதிர்த்து நிக்கிறான். கூப்பிடுறான், வா, உன் தேவன் தெய்வமா இல்ல நீ நான் ஆராதிக்கிற கர்த்தர் தெய்வமானு பாத்துக்கலாம்னு கூப்பிடுறான். வைராக்கியம் வருமா நமக்குள்ள? அந்த வைராக்கியம் வருமா? விசுவாசத்தோடு நான் முழங்கால் படிட்டு ஜெபிச்சேன்னா இந்த நாள்ல இந்த வியாதிகள் நீங்கும் அப்படின்னு ஒரு வைராக்கியம் வருமா? அல்லேலூயா. நான் முழங்கால் படிட்டு ஜெபிச்சேன்னா இந்த வியாதிகள் நீங்கும். நான் முழங்கால் படிட்டு ஜெபிச்சேன்னா இந்த பிசாசுகள் ஓடும். நான் முழங்கால் படிட்டு ஜெபிச்சேன்னா இந்த கட்டுக்கள் ஓடும். இந்த பிசாசுகள் கூறுகள் வேறு அதனுடைய வேர்கள் அறுந்து போகும். ஜெபிக்கிறது உண்டா? கேட்கறான், வர சொல்லு. எத்தனை பேரு? 450 பேர். வர சொல்லு. பாகால் தெய்வமானா பாத்துக்கலாம், நான் ஆராதிக்கிற தெய்வமானால் பாத்துக்கலாம்னு கூப்பிடுறப்பல. என்ன ஒரு வைராக்கியம் பாருங்க. இந்த வரிகளை பார்க்கும்போது எலியாவின் காலத்துல இமேஜின் பண்ணி பார்க்குறேன். எலியாவின் காலத்துல நான் நின்று நிக்கிற மாதிரியே ஃபீல் பண்றேன். நின்று நான் வேடிக்கை பார்க்குற மாதிரியே பார்க்குறேன். அவ்வளவு கூட்டம், 450 பேர் எங்க? அதை வேடிக்கை பார்க்குற இஸ்ரவேல் கூட்டம் எங்க? தனி ஒரு மனுஷனா நிக்கிற ஒரு கூட்டம் எங்க? ஐயா, நீ தனியா இருக்கிறேன்னு நினைக்கிற, உன் கூட கர்த்தர் இருக்கிறார். நீ ஒத்தாளு கிடையாது, நீ ஒத்தாளு கிடையாது, நீ ஒருவன் கிடையாது. உன்னை சுற்றி ஒரு கூட்டம், தேவதூதர் கூட்டம் இருக்கு. அல்லேலூயா. நான் சொல்றேன், இந்த காலை வேளையில இந்த விசுவாச கண்கள் உங்களுக்கு திறக்கப்படட்டும். நீ அனாதை கிடையாது, உன்னை விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை கிடையாது. நீ கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டு, கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். அல்லேலூயா. கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டு. அல்லேலூயா. அவன் சொல்றான், வா வரட்டும் பாத்துக்கலாம் கூப்பிடுறான். அதுக்கு ஒரு போட்டி வைக்கிறான். ரெண்டு காளையை எடுத்துட்டு வா, ரெண்டு காளையை சந்து சந்தா வெட்டு, ஒரு விறகுகள் அடுக்கி அந்த காளைகளை வை. ஆமென். உங்கள் தேவனை நீ கூப்பிடு, என் தேவனை நான் கூப்பிடுறேன். அதனுடைய பலிகள் யார் ஏற்கப்படுதுன்னு கேட்கிறான். தைரியம் பாருங்க. இருமனமுள்ள ஜனங்கள் சொல்லுது, இது நல்ல காரியமா இருக்கே, இது நல்ல வார்த்தையா இருக்கே. ஐயா, இஸ்ரவேல் ஜனங்கள் அதை அப்பவே தூக்கி போட்டிருக்கணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்பவே தூக்கி போட்டு. ஆனா இவங்க நின்று வேடிக்கை பார்க்கறாங்க. இதுவும் இதுவும் இல்ல. இஸ்ரவேல் ஜனங்கள் வைராக்கியமா நின்று இருக்கணும். பாருங்க, வாசிங்க. ஆடினார்கள். பாருங்க, அவங்க அந்த அந்த காளையை வச்சுட்டு காலையிலிருந்து மதியானம் வரைக்கும் கூப்பிடுறாங்க. கூப்பிடுறது மட்டும் இல்லாம அவங்க என்ன பண்றாங்க? குதித்து ஆடுறாங்க. இவங்க என்னதான் குதித்து ஆடினாலும் அந்த காளையில இருக்கிற ஒரு பீஸ் கூட ஆடல. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என்னத்தான் ஐயா, இதை சொல்லும் போதே எனக்கு அவ்வளவு சந்தோஷம். நம்ம ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு ஜீவன் உள்ளவர். என்னத்தான் நீ குதித்து ஆடினாலும் குத்தாட்டம் போட்டாலும் உன்னுடைய பலிகள் ஏற்கப்பட மாட்டாது. அல்லேலூயா, ஆமென். வாசிங்க. பரியாசம் பண்ணி உரத்த சத்தமா கூப்பிடுங்கள், அவன தேவனாமே தியானத்தில் இருப்பான், அல்லது ஆபீஸ் விஷயமா போயிருப்ப போல, அல்லது எங்க டிராவல்ல போயிருப்ப போல, ஒருவேளை டீப் ஸ்லீப்ல இருந்திருப்பா, ஒருவேளை எழுப்பு. என்ன ஒரு நையாண்டி, என்ன ஒரு கிண்டல். இந்த கிண்டலுக்கும் நையாண்டிக்கு காரணம் யார் தெரியுமா? அவன் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. அவனுக்கு தெரியும், டேய் நீ ஆராதிக்கிறதெல்லாம் தேவன் கிடையாது, தெய்வமும் கிடையாது. அதுல அவன் உறுதியா இருக்கான். நான் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ள தேவன். அதனாலதான் சொல்றான், அவன் தூங்கிட்டு இருப்பான், அவன் அலுவலா போயிருப்பான், அவன் பிரயாணம் பண்ணி போயிருப்பான். அல்லேலூயா. அவன் எங்கன்னா ஊரை சுத்த போயிருப்பான். ஒருவேளை கூப்பிட்டு பாருங்க, தூங்கினா கூட தூங்கிட்டு இருப்பா போல, எழுப்பி விடுங்க. என்ன ஒரு கிண்டல். எத்தனை பேருக்கு முன்னாடி ஐயா? 450 தீர்க்கதரிசிகளுக்கு முன்னாடி ஒருவனுடைய சத்தம் வைராக்கியமா கேட்கிறது, பயங்கரமா கேட்குது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? 450 தீர்க்கதரிசி. ஆனா உங்களுடைய சத்தம் எப்படி இருக்கணும்? உரத்த சத்தமா இருக்கணும். அல்லேலூயா. 450 தீர்க்கதரிசி. அல்லேலூயா. Pattipulam பகுதியில, மீனவர் பகுதியில பெரிய கூட்டம் தான். அந்த கூட்டத்தின் மத்தியில் என்ன கோயில் உள்ள உட்கார வச்சு கேட்கறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு மேல பேசுறாங்க. நான் ஒரே ஆள் தான். நான் என்ன கேட்கறேன்னா 1:150, ஒருத்தருக்கு 150 பேர் ஈடு. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சின்னவன் ஆயிரமும், சின்னவன் ஆயிரமும் சிறியவன். ஆமா ஆமா, அல்லேலூயா, ஆமென். நீ ஒருவனை முறியடிக்கிறது போல நீ எத்தனை பேர் முறியடிப்ப? ஆயிரக்கணக்கான மக்களை முறியடிப்ப. 450 பேருக்கு முன்னாடி எலியா பேசுறப்பல, என்ன பேசுறப்பல? வர சொல்லு, உன் தெய்வத்தை வர சொல்லு, தூங்குற தெய்வத்தை எழுப்பு, ஆபீஸ போக. அப்போ அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற மனநிலைமை என்னவா இருக்கும்? என்னடா நம்ம தெய்வம் ஒண்ணு கூட வரல போல. அவங்களுக்கு என்ன ஆயிட்டு இருக்கும்? சோறு. வாசிங்க, அடுத்து வாசிங்க. தங்களை கீறி கொண்டார்கள். மத்தியான வேளை சென்ற பின்பு சன்னதம், ஒரு சத்தமும் பிறக்கல, கொடுப்பார் இல்ல, கவனிப்பார் இல்ல. அப்பொழுது எலியா சகல ஜனங்கள் முதலாவது எலியா செய்த ஒரு மிகப்பெரிய ஜாப் ஒர்க் என்னன்னா, தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை சரி செய்யறான், செப்பனிடுறான், சரி செய்யறான். அவன் சொல்றான், உங்க பகுதி முடிஞ்சு போச்சு, இஸ்ரவேல் ஜனங்களே என் பக்கம் வாங்க, உண்மையான தெய்வத்தை நான் சொல்லி காட்டுறேன். ஐயா, ஊழியம் செய்யற பிள்ளைகளை, கதவுகளை திறந்து கொடுக்கிற பிள்ளைகளை, நீங்க ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து உங்க வீடுகளில் நடக்கிற ஜெபத்திற்கு நீங்க ஒப்பு கொடுக்குறீங்கன்னா, இந்த எலியா போல உங்க பலிபீடத்தை நீங்க முதலாவது செப்பனிடுறீங்க. என்ன தெரியுமா செப்பனிடுறீங்க? உங்க பகுதியில ஒரு பலிபீடமா உங்க குடும்பம் மாறிட்டு இருக்கு. அம்மா உஷாலா, நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்க ஃபேமிலி உங்க பகுதியில ஒரு பலிபீடமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. பாகாஷாலா ராபாஷா தரா. ஒரு பலிபீடமாய், தேவனுடைய பலிபீடமாய் உங்க குடும்பம் உங்க பகுதியில் இருக்கிற இடத்துல மாறுகிறது. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என் பகுதியில என் குடும்பம் கர்த்தருடைய பலிபீடமாய் இருப்பதாக. ஹலபௌஷரே தரகாசெதலோ.
ஆமென். எலியாவின் தீர்க்கதரிசி முதலாவது கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிடுறான். என் சபை பிள்ளைகளே, உங்க பகுதிகளை நீங்க பிரேயர் செல் குடும்ப ஜெபம் நடத்துறீங்க, நடத்துறதுக்கு கதவுகளை திறந்து கொடுக்குறீங்க. நீங்க பண்ணுகிற வேலை எலியாவின் வேலையை பண்ணுகிறீர்கள். உங்க ஊர்ல விக்கிரக ஆராதனைகள் இருந்தாலும், கோயில் குளங்கள் இருந்தாலும், அநேக காரியங்கள் இருந்தாலும், உங்களை பார்க்கிலும் அவர்கள் பலத்தவர்களாய் பெருங்கூட்டமாய் இருந்தாலும், உங்க வீடுகளில் ஜெபத்திற்கு நீங்க ஆயத்தப்படுத்துகிறீர்கள் என்றால், நீங்க எலியா தீர்க்கதரிசி போல உங்க வீட்டின் பலிபீடத்தை நீங்க செப்பனிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இதுவரைக்கும் உங்க வீட்டை பலிபீடத்தை செப்பனிடவில்லை என்றால், இனி வரும் நாட்களிலே உங்க பலிபீடத்தை செப்பனிடுங்கள். கர்த்தருடைய பலி இறங்கும்படியாய், கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் இறங்கும்படியாய், கர்த்தருடைய வார்த்தை இறங்கும்படியாய் உங்க வீட்டின் பலிபீடத்தை செப்பனிடுங்கள். ரியாசதரே லெமெஷலரோ, உங்க வீட்டின் பகுதியில நடக்கிற ஒவ்வொரு தூப ஆராதனையும், ஒவ்வொரு ஜெப ஆராதனையும், ஒவ்வொரு துதி ஆராதனையும் அது நேராய் தேவனை பிரியப்படுத்துகிற பலியாய் போக சேர்வதாக. உங்க வீடுகளிலே காளைகளே தேவன் பலியிட செலுத்த சொல்லவில்லை. உங்க வீடுகளிலே துதியின் சத்தத்தை பலியாக செலுத்துங்கள். உங்க கூடாரங்களிலே ஜெப சத்தத்தை பலியாக செலுத்துங்கள். உங்க கூடாரத்திற்குள் வருகிற எந்த குடும்பமானாலும் இயேசுவின் அபிஷேகத்தையும் இயேசுவின் வல்லமையும் இயேசுவின் மகிமையும் சுமந்து கொண்டு போகட்டும். ஓ ராகா ஷேதலே லே மக்குதாரா பௌசதர். எலியாவின் தீர்க்கதரிசி சொல்றான், நான் கர்த்தருடைய பலிபீடத்தை முதலாவது என்ன பண்ணணும்? ஐயா, ஒரு பகுதி ரட்சிக்கப்படணும், ஒரு மீனவ கிராமம் ரட்சிக்கப்படணும், ஒரு கிராமம் ரட்சிக்கப்படணும், ஒரு ஊர் பகுதி ரட்சிக்கப்படணும் என்றால் முதலாவது அந்த பகுதியிலே பலிகள் செப்பனிடப்பட வேண்டும். பலிகள் பலிபீடம் செப்பனிடப்பட வேண்டும். பலிபீடம் செப்பனிடப்படவில்லை என்றால் எங்கே கொண்டு பலிகளை செலுத்துவீர்கள்? உங்க வீட்டை ஆயத்தப்படுத்தவில்லை என்றால், உங்க கதவுகளை திறந்து கொடுக்கவில்லை என்றால், உங்களுடைய இடத்தை நீங்க ஓபன் பண்ணி கொடுக்கலன்னா எப்படி அந்த பகுதி ரட்சிப்புக்குள்ள வரும்? ஹல்லேலூயா.